கர்த்தருக்கு சோத்திரம் இன்றைய வேத வசனம் ஏசையா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் நான் கர்த்தர் இது என் நாமம் என் மகிமையை வேறொருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன் அமேன் ஏசையா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் நான் கர்த்தர் இது என் நாமம் என் மகிமையை வேறொருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன் ஆமேன் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்